கதை பக்கம் வழங்கும் ஒரு குட்டி கதையை கேட்பதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்து கேட்டு மகிழுங்கள். அன்று பரசுவிற்கு இருப்பு கொள்ளவில்லை. அவன் நண்பன் கோப்புவை எதிர்பார்த்து காத்திருந்தான். அவனுக்கு பெரிய நண்பர்கள் வட்டம் இல்லையென்றாலும் உண்மையான சில நண்பர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களில் ஒருவன்தான் இந்த கோப்பு. வாரத்திற்கு ஒருமுறை அவர்கள் சந்திப்பு நிகழும். அவனிடம் மனம் விட்டு பேசுவது அவனுக்கு பெரிய ஆறுதலை தந்தது. அப்படியொரு சந்திப்பிற்காகத்தான் அன்றும் காத்திருந்தான். ஆயிற்று, அவனை பார்த்தாயிற்றே. ஒரு நொடியில் அவன் முகத்திலிருந்த இறுக்கம் தளர்ந்து சிறிய புன்னகையோடு இருந்தவனை பார்த்த கோப்பு, டே பரசு, எப்படிடா இருக்க? சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸே கிடைக்கலடா என்றவனே, டே விட்றா, நான் கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன். சரி சாப்பிட்டியாடா கோப்பு என்று கேட்க, இல்லடா இனிமேதான். சரி வா பேசிட்டே போகலாம், ஏதாச்சும் ஹோட்டல் வந்தா சாப்பிட்டுக்கலாம் என்று பேசிக்கொண்டே சென்றனர். வழியில் ஒரு இடியாப்ப கடையை பார்த்தார்கள். டேய், இன்னைக்கு இடியாப்பம் சாப்பிட்லாண்டா என்று சொல்ல இருவரும் அங்கிருந்த ஆச்சியிடம், ஆச்சி 2 பிளேட்டு இடியாப்பம் என்று சொல்ல, ஒரு 10 நிமிஷம்ப்பா, தோ ரெடி பண்ணிடுறேன் என்றவளிடம், ஆச்சி 10 நிமிஷம்னு சொல்லி லேட் பண்ணிடாதீங்க, ஏற்கனவே ரொம்ப பசிக்குது சரியா என்று பரசு சொல்ல, தோ தோ ஆச்சுப்பா என்று சமைக்க ஆரம்பித்தாள். அப்போது கோப்பு, ஏண்டா பரசு ஒரு மாதிரியா இருக்கியே, ஏண்டா ஏதும் பிரச்சனையா என்று கேட்டதுதான் மிச்சம். மடை திறந்த வெள்ளம் போல தன் மனதிலிருந்த கஷ்டத்தையெல்லாம் கொட்டி தீர்த்தான் பரசு. டே கோப்பு, இன்னும் கொஞ்ச நாள் போனா எனக்கு சிரிப்பே மறந்துடும் போல இருக்குடா என்றவனை தோளில் தட்டி கொடுத்து, எனக்கு புரியுதுடா, எல்லாம் சரியாயிடும்டா என்று ஆறுதல் சொன்னவனே, போடா கோப்பு, என்னைக்கு தான் என் பிரச்சனையெல்லாம் சரியாகி நான் சந்தோஷமா இருப்பேன்னு தெரியல என்று புலம்பியவனின் காதில் இடியாப்பம் ரெடிப்பா என்ற ஆச்சியின் குரல் கேட்க, அப்பாட ரெடியா ஆச்சி, சரி சரி குடு என்று ஒரு தட்டை வாங்கி கோப்புவிடம் கொடுத்துவிட்டு இன்னொரு தட்டை பரசு கையில் வாங்கிய போது ஆச்சி அவனிடம், ஏம்பா இந்த இடியாப்பத்தில் இருக்கிற சிக்கலெல்லாம் பிக்காம பிரித்து ஒரு நூல் மாதிரி செஞ்சுட்டு அப்புறமா சாப்பிடு என்று சொல்ல, அதற்கு பரசு, ஏன் ஆச்சி என்னை பார்த்தா எப்படி இருக்கு? எனக்கு ஏற்கனவே ரொம்ப பசிக்குது, இதில் இந்த இடியாப்ப சிக்கலை நான் எப்போ எடுக்கிறது, எப்போ நான் சாப்பிட்றது, இதெல்லாம் ஆகிற வேலையா என்று சொல்ல, அதையே தான் நானும் சொல்கிறேன், எப்போ உன் கஷ்டம் எல்லாம் முடியறது, என்னைக்கு நீ சந்தோஷமாக இருக்கிறது?
நீ பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். வாழ்க்கைங்கிறது இனிப்பு காரம் மாதிரி, கஷ்டமும் சந்தோஷமும் சேர்ந்தது தான். சிறிய அளவில் சந்தோஷம் கிடைச்சாலும் அதை அப்போதைக்கு நல்லா அனுபவிச்சுக்கணும். இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீந்தாதான் சந்தோஷப்படுவேன்னு எப்படி என்று சொல்ல, ஒரு நொடியில் பரசுவின் மனதிலிருந்த பாரமெல்லாம் சட்டென்று மறைந்தது போல ஒரு உணர்வு. அட, ஆச்சி சொல்றதும் சரிதானே, என் கஷ்டத்தையெல்லாம் நினச்சி நான் சந்தோஷமாக சிரித்து பேசுறதே இல்லையே. தான் செய்வது எவ்வளவு பெரிய மடத்தனம் என்று அவனுக்கு புரிந்தது. பரசு ஒன்றுமே பேசவில்லை. அமைதியாக சாப்பிட்டுவிட்டு கிளம்பும்போது ரொம்ப நன்றி ஆச்சி என்று கூறினான். ஆச்சியும் நல்லா இருங்கப்பா என்று வாழ்த்தி அனுப்பினார். பரசுவின் மனமாற்றம் கோபுவிற்கும் புரிந்தது. இருவரும் ஜாலியாக பேசிக்கொண்டே சென்றார்கள். இப்படித்தான் நம் பிரச்சனைகளுக்கான தீர்வு யார் மூலமாக கிடைக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஏதாவது ஒரு வழியில் விடை தெரிந்தால் அதை பற்றி கொண்டு புன்னகையோடு கடந்து செல்வோம். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க கதைப்பக்கம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டி கதைகளை கேளுங்க.